பூரி ரொம்ப பிடிக்குமா? அப்போ இந்த மாதிரி பூரி மசாலா, பட்டாணி, உருளைக்கிழங்குலாம் கொஞ்சம் தூக்கலாக போட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு பெரிய வெங்காயம் நீட் வாக்கில் கட் பண்ணது, ரெண்டு பச்சை மிளகாய் நைஸாக கட் பண்ணது, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, மஞ்சத்தூள், ஒரு பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று, இல்லை மீடியமாக இருந்தால் ரெண்டு தக்காளி இதே மாதிரி நீட் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துங்க. இது கூடவே கொஞ்சமாக கேரட்டு, வேக வச்ச பட்டாணி ஒரு கப் அளவுக்கு, ஒரு மூணு உருளைக்கிழங்கு வேக வச்சது அதையும் சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த டைமில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருந்தீங்கன்னா அது மாதிரி கொதி வந்துடும். ஒரு ஸ்பூன் கடல மாவு போட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி இந்த மாதிரி இந்த டைமில் சேர்த்து விட்டு கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான், ஈஸியாக ரெடி ஆகி. லாஸ்ட் டைம் நான் அம்மா வீட்டுக்கு போகும்போது கூட அப்பாவுக்கு அம்மாவுக்கும் பயங்கரமான சண்டை. என்னடான்னு கேட்டால் பூரி உப்பலையா சப்பையாயிருச்சா, நம்ம தான் பெரிய செஃப் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் பூரி போட்டு பூரி நல்லா ஒப்பிச்சு. உடனே எங்கள் அப்பா கேட்டாங்க, எப்படி நீ போட்டால் மட்டும் பூரி உப்புது? அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் போட்டால் பூரி உப்பும். நமக்கு ரொம்ப பெருமையாயிடுச்சு அப்படி சொல்லும்போது. இந்த மாதிரி நிறைய ஈஸியான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணு.